சார், இப்போ super star rajinikanth அவர்கள் அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அதுவும் தற்போது பார்த்தீங்கன்னா ஐசியூக்கு மாற்றப்பட்டதாக சொல்லப்படுது. இதோட பின்னணியை சொல்லுங்கள் சார்.
இல்ல, அது ஆல்ரெடி கொஞ்சம் உடல்நலவு குறைவு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, போய் சேர்ந்திருக்காங்க. என்னன்னா வந்து இந்த வயித்து பக்கத்துல ஒரு டிஸ்கம்ஃபர்ட், அப்புறம் செஸ்ட் பக்கத்துல ஒரு டிஸ்கம்ஃபர்ட், அதாவது அந்த மார்பங்கள் கீழ் பகுதியில வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு அப்படின்ற மாரி போய் சேர்ந்திருக்காங்க. அது அப்படின்னும் போது ஒரு கன்ஃபியூசிங்கா இருக்கும். என்னன்னா, செரிமான காரணத்தினால இப்படி இருக்கா? சில நேரத்துல இந்த அசிடிட்டி கூட இந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா ஒரு சில இருதய நோய்கள் வந்து இந்த மாதிரி அறிகுறிகளோட தான் தென்படும். எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஓல்ட் ஏஜ்ல இருக்கிற இந்த ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி கீழ் வயிறு பகுதியில, அதாவது இந்த செஸ்ட்டுக்கும் இந்த ஜங்ஷன்ல வந்துட்டு ஒரு பெயின் வந்து நம்மளுக்கு ஸ்லைட்டா டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். இது வந்து ஒரு சில ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லயும் வரலாம். எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு ஒரு முக்கியமான ஹார்ட்ல ஒரு வேல்வ் இருக்கு. அந்த வேல்வோட பேர் வந்து அயோட்டிக் வேல்வுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏஜிங் ப்ராசஸ்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அயோட்டிக் வேல்வ்லாம் வந்து வீக் ஆகி கால்சிஃபை ஆகி ஒரு மாதிரி சுருங்கிடும். அந்த கண்டிஷன் பேர் தான் அயோட்டிக் ஸ்டினோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்து ஏற்படும். நடக்கும் போது வந்து ஒரு லைட்டா ஒரு நெஞ்சு வலி வந்து இந்த கீழ்ப்பகுதியில வரும். அதே மாதிரி ஒரு மயக்கம் வரும், சின்கோப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அப்புறம் கொஞ்சம் லைட்டா மூச்சு வாங்குறது. இது மூணுமே வந்து இந்த அயோட்டிக் ஸ்டினோசிஸோட ஒரு கிளாசிக்கல் டிஸ்கிரிப்ஷன். இது ஜென்ரலா ஓல்ட் ஏஜ்ல வந்து தென்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூசிங் இதுல தான் வந்து அவர் போய் சேர்ந்திருக்காங்க. சேரும் போது வந்து பாத்தீங்கன்னா இது செரிமான கோளாறோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து அசிடிட்டி ரிலேட்டட் பெயின் மாதிரி வந்துட்டு இருக்கு. ஆனாலும் ஒரு வாட்டி இது ஹார்ட்லயும் வரலாமே, ஏன்னா ஏஜ் காரணமாக டாக்டர்ஸ் அந்த ஆங்கிள்லயும் யோசிக்க வேண்டியது வந்து இருக்கு. அப்ப வந்து ஒரு பேசிக் டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்கும் போது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டினோசிஸ் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு அவங்க வந்து அவரை அதுக்கு உட்படுத்தி அதுக்கான ஆய்வுகளை செஞ்சு அதுக்காக சர்ஜரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு முதல் கட்ட தகவல்களாக கிடைச்சிருக்கு சார்.
ஐசியூக்கு மாற்றப்பட்டதுக்கு என்ன காரணம் சார்?
இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹார்ட்ல நம்ம கை வைக்கிறோம் அப்படின்னும் போது பேஷண்ட்ஸ் வந்து நார்மல் எந்த பேஷண்டா இருந்தாலுமே அப்சர்வேஷன் அதிகமா இருக்கும். பேஷண்ட்டுக்கு வந்து ஹவர்லி ஹவர்லி பிபி மானிட்டரிங் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த அளவுக்கு அவரோட யூரின் அவுட்புட் இருக்கு, அவரோட பல்ஸ் சீரா இருக்கா, இசிஜிஸ் நார்மலா இருக்கா, ஹார்ட் ரேட் வந்து ஏதாவது திடீர்னு ஸ்லோ ஆகுதா அதிகமாகுதா, இந்த மாதிரி கண்காணிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா இருக்கும். ஸோ ஐசியூன்றது அதுதானே, இன்டென்சிவ் கேர் யூனிட். அதாவது இன்டென்சிவ் கேர்னா என்னன்னா ஒரு எப்பவுமே ஒரு டாக்டர் உள்ள இருப்பாங்க, எப்பவுமே ஒரு ஸ்டாஃப் கூட்டம் உள்ள இருக்கும், எப்பவுமே பாத்தீங்கன்னா வந்து நர்சிங் எல்லாருமே உள்ள இருப்பாங்க. அப்படின்னும் போது இன்டென்சிவ் கேர், ஸோ பேஷண்ட்டை தீவிரமா வந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இன்டென்சிவ் கேர் யூனிட். வார்டுல பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்கள வந்து நம்ம டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் பிபி செக் பண்ணுவோம், இல்ல ரெண்டு வாட்டி மேக்ஸிமம் செக் பண்ணலாம், அதுக்கு மேல செக் பண்ண மாட்டோம். ஆனா இங்க ஐசியூல இருக்கும்போது 24 மணி நேரமும் பிபில வந்து அப்பரேட்டஸ்ல வந்து அவர் செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
24 மணி நேரமா வந்து அவரை மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க, கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஹார்ட் கேஸ் அப்படின்னும் போது ஹார்ட்ல நம்ம வந்து ஒரு இன்டர்வென்ஷன் பண்றோம்னும் போது post that 24 hours or 48 hours வந்து பேஷண்ட் அப்சர்வேஷன்ல இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது லைட்டா ஏதாவது ஸ்லைட்டா தப்பா போனா கூட அது வந்து ஒரு பெரிய காஸ்ட்டை வந்து கொடுக்கும். அதாவது திடீர்னு பேஷண்ட்டுக்கு வந்து என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது எந்த விதமான ரிஸ்க்கும் நார்மல் ஆளுக்கே எடுக்க மாட்டாங்க. இப்ப இதுல வந்து அவர் வந்து ஒரு VVIP, very very important person, ஒரு தமிழ்நாடுக்கு ஒரு பெரிய ஐக்கான், ஒரு சூப்பர் ஸ்டார்ன்றது இந்தியாவுக்கே ஒரு பெரிய ஐக்கான் அப்படின்னும் போது அதுல எந்த விதமான ரிஸ்க்கும் வந்து எடுக்கவே மாட்டாங்க. அதனாலதான் அவர் ஐசியூல கண்காணிப்புல இருக்கிறதுக்காக தான் ஐசியூல இருக்காரே தவிர மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா வந்து உயிருக்கு ஆபத்தான நிலை அதனால ஐசியூல இருக்காருன்ற மாதிரி இல்ல. இந்த case more of observation, more of taking care, எதுவும் தப்பாயிடக்கூடாது அப்படின்றது தான் வந்து மெயின் ரீசனா இருக்கு.
பட் ஆஞ்சியோ போன்ற அதை விட சிறப்பு அதிநவீன சிகிச்சை கொடுக்கப்படுவதாக சொல்லப்பட்டது மீடியாக்களில். இது என்ன சார் அது?
ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மக்கள் வந்து லைட்டா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆன்ஜியோன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருதயத்துல இருக்கிற ரத்த குழாய்கள்ல அடைப்பு இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் ஆன்ஜியோகிராஃபின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுல ஒரு டை மாதிரி போட்டு அதுல அடைப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி அடைப்பு இருந்ததுன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர அந்த அடைப்பை வந்து ஸ்டென்ட் வச்சு உங்களுக்கு சரி பண்ணுவாங்க. ஸ்டென்ட் வச்சு பேர் தான் வந்து ஆன்ஜியோபிளாஸ்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து ஒரு ஸ்டென்ட் ரெண்டு ஸ்டென்ட் வைப்பாங்க. சப்போஸ் வந்து பெரிய பிளாக்கா இருந்தது, இந்த மெயின் இதுலயே பிளாக் இருந்ததுன்னா வந்து பாத்தீங்கன்னா பைபாஸ் சர்ஜரின்னு சொல்லுவாங்க, ஹார்ட் பைபாஸ். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி சாருக்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஏபிஜி பண்றாங்க, பைபாஸ் சர்ஜரி பண்ணாங்க அப்படின்ட்டு. ஸோ பெரிய இடத்துல அடைப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி சிஏபிஜி சர்ஜரியும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஆனா இப்போ இவங்க பேசுறது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்துட்டு வேற ஒரு கான்செப்ட். இது வந்து ஆன்ஜியோல வந்து நம்ம ஒப்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டா இருக்காது. இவங்க பேசுறது வந்து பாத்தீங்கன்னா வந்து டிஏவிஆர் டிஏவிஐ அப்படின்னு சொல்லிட்டு டேவர் டாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கான்செப்ட் பேச வந்து நியூஸ்ல எல்லாமே சொல்றாங்க, ஹாஸ்பிட்டல் சைடு வர்றது. ஆன்ஜியோவும் இதையும் நம்ம குழப்பிக்கவே கூடாது. ஆன்ஜியோன்றது வந்து ஒரு செக், ஓகேங்களா, செக்கிங், அதாவது ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி ஒரு டையை போட்டு செக் பண்றது தான் ஆன்ஜியோ. ஆனா அந்த டாவி டேவர்னு சொல்லக்கூடிய அப்படின்னா என்னன்னா trans arterial aortic valve replacement, ஓகேங்களா. அதாவது ஒரு ரத்த குழாய் வழியா உள்ள போய் நம்ம வந்து அந்த நான் சொன்ன ஒரு கண்டிஷன், ஓல்ட் ஏஜ்ல வந்து ஒரு வேல்வ் ரொம்ப வீக் ஆயிடும். அந்த வேல்வ் வீக் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து அடி நெஞ்சில வந்து ஒரு வலி வரும், நடக்கும் போது மூச்சு வாங்கும், ஒரு விதமான வந்து பாத்தீங்கன்னா ட்ரௌசினஸ் வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அயோட்டிக் ஸ்டெனோசிஸ்னு. அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மெயின் ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேல்வை மாத்துறது. அந்த வேல்வை மாத்துறது வந்து பேர் தான் அயோட்டிக் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட், ஏவிஆர்னு சொல்லுவோம். அந்த ஏவிஆர் முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, அதாவது இந்த 1990ஸ்ல இருந்து 2000 2010 15 வரைக்கும் எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹார்ட் அந்த எலும்பை வந்து நம்ம கட் பண்ணி உடைச்சு எடுத்து பைபாஸ் சர்ஜரி எப்படி பண்றோமோ அப்படிதான் இந்த வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நவீன முறையில என்ன நடந்திருக்கு, இந்த மருத்துவ விஞ்ஞானத்துல ஒரு அட்வான்ஸ்மெண்ட் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த இடத்துல கட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
டைரக்டாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரத்த குழாய்க்கு அந்த வேல்வை சின்னதா வந்துட்டு ஒரு ரத்த குழாய் வழியாவே உள்ள கொண்டு போயிடலாம். ஸோ டைரக்டா ஹார்ட்டுக்கு நம்ம வந்து இந்த ரத்த குழாய் வழியாவே உள்ள கொண்டு போகலாம். எய்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த செஸ்ட்ல இருந்து உள்ள போகலாம், இல்லைன்னா வந்து இந்த கைகள் இல்லைன்னா தொடை பகுதியில இருக்கிற ஃபெமோரல் ஆர்டரி, ஃபெமோரல் வெயின் வழியாவும் நம்ம உள்ள போகலாம். உள்ள போய் டைரக்டா அந்த ஹார்ட் வேல்வ் எங்க இருக்கோ, அந்த அயோட்டிக் வேல்வ் எங்க வீக்கா இந்த கன்ஸ்ட்ரிக்டடா இருக்கோ, நம்மளோட அந்த செயற்கை வேல்வை வந்து டைரக்டா உள்ள போய் செலுத்தி இதை ரிலீஸ் பண்ணிடலாம். அப்படி ரிலீஸ் பண்ணும் போது இந்த நம்மளோட ஒரிஜினல் சுருங்கின வேல்வை இந்த புது வேல்வ் வந்து ஓப்பன் பண்ணி திறந்து விட்டுரும். ஸோ இப்படி இருக்கிறத நம்ம வேல்வ் உள்ள போயிட்டு இப்படி திறந்து விட்ட உடனே அந்த ஏரியா வந்து ஓப்பன் ஆயிடும். அப்படி ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னும் போது திருப்பி ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த வலி வர்றதோ இல்லைன்னா வந்து மூச்சு வாங்குறதோ மயக்க வர்றதோ இதெல்லாம் வந்து இருக்காது. இதுதான் இந்த டாவி டேவர் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். இது ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா ஓல்ட் ஏஜ் பீப்புள் யாருக்கு இந்த அயோட்டிக் வேல்வ் ரொம்ப வந்து வீக்கா இருக்கோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய மேஜர் சர்ஜரி, அந்த பைபாஸ் மாதிரி கட் பண்ணணும், அவ்வளவு பெரிய ஸ்கார் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் ஸ்டே அதிகமாகும். ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம நவீன மருத்துவத்தோட ஒரு பெரிய கண்டுபிடிப்பு தான் அந்த டாவி டேவர். இதுல எந்த விதமான கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டைரக்டா ரத்த குழாய் வழியாவே நம்ம வந்து உள்ள போய் அந்த வேல்வை ரீப்ளேஸ் பண்ணிடலாம் விதவுட் எனி சர்ஜிக்கல் ஸ்கார் அப்படின்றது தான் இந்த டாவி டேவர். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுக்கும் அதுக்கும் குழப்பிக்க கூடாது, ஆஞ்சியோகிராஃபிக்கும் இந்த ப்ரொசீஜருக்கும் குழப்பிக்க கூடாது. இந்த ப்ரொசீஜரும் எதோட ஒப்பிடணும்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியில ரீப்ளேஸ் பண்றீங்களா இல்ல டாவி டேவரா அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஆன்ஜியோன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செக்கிங் முறை, அதாவது உள்ள வந்து பாத்தீங்கன்னா ரத்த குழாய்கள் அடைப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சீரா இருக்கான்னு செக் பண்ற முறை தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்ஜியோவை தவிர இந்த ப்ரொசீஜர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். அதுல வந்து இவங்க இதை மாதிரி பண்ணாம இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் வந்து பண்றாங்க. இப்படிதான் வந்துட்டு நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
இது போன்ற பிரச்சனை வருவதற்கு வயதுதான் காரணமா, அதை தாண்டி வேற ஏதாவது காரணம் இருக்கா சார்?
ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து ஏஜிங் தான் சார், அதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா அயோட்டிக் வேல்வ் வந்து ஸ்க்ளிரோஸ் ஆகுது அப்படின்னும் போது முதல் காரணம் வந்து ஏஜ் ஃபேக்டர் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரத்த அழுத்தம் ரொம்ப நாளா ரொம்ப அதிகமா இருக்கு, பிபி வந்து ரொம்ப நாள் அதிகமா இருக்கு. இப்போ ஆல்ரெடி சார் வந்து கிட்னிலாம் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சிருக்காங்க அவருக்கு. அப்படின்னும் போது ரத்த அழுத்தம் இயல்பாவே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பேஷண்டா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டு. ஸோ மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸும் பாத்தீங்கன்னா இந்த அயோட்டிக் வேல்வ்ஸை வந்து ஸ்க்ளெரோஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சிகரெட் பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் இதெல்லாம் ஆகிறதுனால பிபி எப்பவுமே கொஞ்சம் ஏறும். அதே மாதிரி இந்த அயோட்டிக் வேல்வ்ஸ்லாம் டேமேஜ் ஆகிறதுக்கு நாளடைவுல வந்து ஒரு வாய்ப்பு வந்து மூணாவது காரணமா ஸ்மோக்கிங்கும் வந்து இருக்கு. நாலாவது வந்து கொஞ்சம் பாத்தீங்கன்னா ருமேட்டிக் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன். அது வந்து இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்ன்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா வந்து ஹார்ட் அஃபெக்ட் பண்றதுனால வர்றது. ஆனா அது ஜென்ரலா சின்ன வயசுல இருந்தே வந்துரும். ஆனா அது ஒன் ஆஃப் the காரணம். ஆனா இது வந்து லாஸ்ட்ல தான் நான் சொல்றேன், ஏன்னா அவருக்கு இந்த அதனால இருக்காது. அப்ப இவருக்கு ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா பிரைமரியா மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒண்ணு அவரோட வயசு, ரெண்டாவது வந்து பிபி வந்து கொஞ்சம் ஹையா இருக்கிற சைடு, மூணாவது சின்ன வயசுலயோ நிறைய டைம் வந்து ஸ்மோக்கிங் வந்து ரொம்ப அதிகமா பண்ணலாம். இது நம்ம புதுசா சொல்றது இல்ல, அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவரை மாதிரி ஸ்டைல் யாரும் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த அயோட்டிக் ஸ்க்ளெரோசிஸ் ஆகிறதுக்கு, அயோட்டிக் ஸ்டினோசிஸ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணங்களா வந்து இருக்கு.
சூப்பர் ஸ்டார் அவர்கள் 73 வயசுலையும் பார்த்தீங்கன்னா தற்போது ஆக்ஷன் சீன்லாம் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நடிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி உடலை வருத்தி கொண்டு நடிப்பதனால தான் இந்த பிரச்சனை அதிகரிக்குதா?
இல்ல, இது வந்து இதனால அதிகரிக்குதுன்னு சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா வந்துட்டு இது ஒரு ஏஜிங் ப்ராசஸ். இப்ப எந்த அளவுக்கு நம்ம ஒருத்தர் ஆக்டிவா வச்சுக்கிறோமோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நம்மளுக்கு வந்து வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு செயலிழந்துரும். எப்பயுமே ஒரு பாடின்றது நம்ம மெட்டபாலிசம்ல போட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிள் டெய்லி வந்து இப்ப எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு, அதனால நான் ஒரு 10 வயசு பையன் மாதிரிலாம் வந்து ஆட முடியாது அப்படின்ட்டு நீங்க உட்காந்துட்டீங்கன்னா உங்க பாடி வந்து செயல்படாது. ஸோ உங்க பாடியை நீங்க எந்த அளவுக்கு ஒர்க் கொடுக்குறீங்களோ, ஃபிளெக்சிபிளா வச்சுக்கிறீங்களோ, ஃபிட்டா வச்சுக்கிறீங்களோ, கரெக்டா சாப்பிட்றீங்களோ, கரெக்டா தூங்குறீங்களோ, உங்க பாடி ரொம்ப வருஷம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து நம்ம முடங்கி உட்கார்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரீசனே கிடையாது. Even end stage lung disease, end stage heart disease கூட டெய்லி வாக்கிங் பண்ணுங்க, டெய்லி பிசியோதெரப்பி பண்ணுங்க, டெய்லி பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்றதை தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐடியல் திங். அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் இந்த ஆக்ஷன் சீன்ஸ்ல ஈடுபட்டாரு, இப்படி பண்ணாரு அப்படின்னும் போது அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றது வந்து கிடையாது. கண்டிப்பா வந்து அவர் ஆக்டிவா இயங்குறது, அடுத்தடுத்த படங்கள்ல அவர் நடிக்கிறதுலாம் அவருக்கு ரொம்ப நல்லது. யோசிச்சு பாருங்க, அவர் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் போய் சிங்கப்பூர்ல அதுல பண்ணிட்டு நிறுவனத்துல பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இல்ல நான் உட்காந்துடுறேன், நான் டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட் உட்காந்துருந்தாருன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்டை வந்திருக்குமா, இல்ல தர்பார் வந்திருக்குமா, இல்ல அண்ணாத்த வந்திருக்குமா, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப லாஸ்டா ரீசெண்டா வந்து ஜெயிலர் எவ்வளவு சூப்பரான ஒரு படம், மெகா ஹிட் படம், அது வந்திருக்குமா, இல்ல அடுத்ததான் 2 படம் வருமா. சோ மக்கள் அவர் மகிழ்விச்சுக்கிட்டே இருக்காரு, அதுல மாற்றுக்கிறது இல்ல. இந்த மாதிரி அவர் ஆக்டிவா இருக்கிறதுனாலதான் அவர் வந்து பாடி ஏங்கிக்கிட்டு அடுத்தடுத்து போயிட்டு இருக்கு. அவர் முடங்கி உட்காந்துட்டாருன்னா மைண்ட் லெவல்ல டிப்ரெஷன் ஆகும், பாடி ஒத்து உழைக்காது, அப்புறம் வந்து வெயிட் போட ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செயலிழக்க ஆரம்பிக்கும். ஸோ எப்பவுமே ஆக்டிவா இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா ஒரு சில டைப் ஆஃப் ஒர்க்ஸ் வந்து பண்ணக்கூடாதுன்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க ஏஜ்னால. எக்ஸாம்பிள் ஓவரா வெயிட் தூக்குறது, ஹெவி லிஃப்டிங் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி கிளாசிக்கலா நம்ம வந்து அவர் கூட என்னது ரொம்ப ஹெவி ஸ்டெப்ஸ் எல்லாம் அவர் ஒன்றும் போடுறது இல்லை. ஓகேங்களா? நார்மலா வந்து அவர் ஒரு எந்தெந்த ஏஜுக்கு பண்ண முடியுமோ அதை நல்லா பண்றாரு. அது வந்து தாராளமா பண்ணலாம், அது பண்ணணும், அதுதான் நல்லதுன்னு தான் நான் சொல்றேன்.
ரத்தம் சீரற்ற முறையில் செல்வதனால இதயத்தில் ஒரு பகுதி செயலிழக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருந்தாங்க மீடியாக்களில். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்ல, இப்ப வந்து அதுக்கு தானே அந்த டேவி டேவர் இமீடியட்டா பண்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப அது சீரற்ற முறையில போல அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான இன்வெஸ்டிகேஷன் தான் ஆன்ஜியோ. ஆன்ஜியோ வச்சுதான் நம்ம வந்து ரத்தம் ஓட்டம் எல்லாத்துக்கும் எப்படி போயிட்டு இருக்கு, எங்க அடைப்பு இருக்குன்றதை நம்ம வந்து நல்லா பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம இசிஜி சில சேனல்ல சொல்லிட்டு இருந்தாங்க, இசிஜி எக்கோலாம் பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. இசிஜி எக்கோல வந்துட்டு பாத்தீங்கன்னா இசிஜில வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒண்ணுமே தெரியாது. இசிஜில வந்து நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கா, இல்லைன்னா வந்து எந்த சேம்பர் பெருசா இருக்கு, இல்ல இவ்வளவுதான் அதுல கண்டுபிடிக்க முடியும்.
அதே மாதிரி வந்து அந்த ஹார்ட் பீட்ஸ் ரெகுலரா இருக்கா, இர்ரெகுலரா இருக்கா, இதெல்லாம் தான் இசிஜில கண்டுபிடிக்க முடியும். எக்கோல நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்னா ஹார்ட்டோட சைஸ் எப்படி இருக்கு, ஹார்ட்டோட துடிப்பு பர்சன்டேஜ் எப்படி இருக்கு, அவுட்புட் எப்படி இருக்கு, இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். ஆனா ஹார்ட்டுக்கு போற ரத்த ஓட்டம் சீரா இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு வந்து தேவையான வந்து ஆன்ஜியோ. அந்த ஆன்ஜியோ வந்து இன்வேசிவ் ஆன்ஜியோவா பண்ணலாம், இல்ல கொரோனரி ஆன்ஜியோவா பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா வந்து அது கார்டியாலஜிஸ்டோட டெசிஷனு. ஸோ ஆன்ஜியோ வச்சு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரத்த ஓட்டம் கொஞ்சம் குறவா இருக்கு அப்படின்ற கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த அயோட்டிக் வேல்வ் வந்து ஸ்டினோசா இருக்குன்றது எக்கோலையும் கண்டுபிடிக்கலாம், ஆன்ஜியோலையும் கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் போது வந்து அடுத்துக்கு வந்து சரி செய்யணும் அப்படின்னும் போது தான் வந்து ப்ரொசீஜர் அவங்க பண்றாங்க. அந்த ப்ரொசீஜர்ல பெஸ்ட் ப்ரொசீஜரா வந்து இந்த டாவி டேவரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்து அதை பண்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பெரிய நல்ல ப்ரொசீஜர் தான், லேட்டஸ்ட். அதே மாதிரி வித்தவுட் எனி ஸ்கார், அவர் ரொம்ப நாளா ஹாஸ்பிட்டல் தங்க வேண்டிய தேவையும் இருக்காது, மானிட்டரிங்காக தான் இருக்கணும்.
தற்பொழுது இருக்க சூழ்நிலையில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இப்போ சார் ரெக்கவர் ஆகி வருவார்?
இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சதுன்னா எனக்கு தெரிஞ்சு மினிமம் வந்து ஒரு வாரமாவது ஆகும் சார். ஓகேங்களா? டாவி டேவர் பண்றாங்கன்னா ஒரு ஐசியூலேயே ஒரு 2 டேஸ் அப்சர்வேஷன்ல வைப்பாங்க கண்டிப்பா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் ஐசியூல இருந்து எந்த விதமான பிபி செக் மாறல, பல்ஸ் மாறல, எல்லாமே சீரோட்டமா கரெக்டா இருக்குன்னா அப்புறம் அவரை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் வார்டுக்கு மாத்திடுவாங்க. வார்டுல ஒரு 2 நாள் அப்சர்வேஷன்ல வச்சு அவர் நடக்க வச்சு எப்படி சார் இருக்கு, மூச்சு வாங்குதா இல்லையா, எல்லாம் ஓகே தானே, நெஞ்சு வலி ஏதாவது வருதா, அதே மாதிரி எக்கோ ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்து ஹார்ட் பீட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, இசிஜி எடுத்து பார்த்து ரேட் எப்படி இருக்கு, ஃபங்க்ஷனிங்லாம் ஓகேவா, நம்ம பொறுத்துன அந்த வேல்வு டேவி டேவர் பண்ண வேல்வு நல்லா இருக்கா, எல்லாமே ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு ஒரு 2 நாள் வந்து ஸ்பெஷல் வார்டுல இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு டிஸ்சார்ஜுக்கான பிளான் நம்ம பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ண சொல்லுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த ப்ரொசீஜர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 4 to 5 days அதாவது மினிமம் வந்து நம்மளுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டே இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு விவிஐபி ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக அப்சர்வேஷனுக்காக வந்து கண்டிப்பா பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருந்தாரு, ஒண்ணுமே தொந்தரவு இல்லைன்னா வந்துட்டு தேர்ட் டே ஒரு ஃபோர்த் டே வந்து ஒரு டிஸ்சார்ஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏதாவது வந்து அதுல வந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கு, கொஞ்சம் டவுட் இருக்கு அப்படின்னா இன்னொரு 2 நாள் எக்ஸ்ட்ரா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ மேக்ஸிமம் ஒரு 7 டேஸ் இருக்கலாம்.
ரஜினி அவர்கள் உடல்நிலை குறித்து பல்வேறு தகவலை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி டாக்டர்.